பெற்றோர்களை கௌரவிக்கும் விதமாக சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளையினர் வழங்குகின்ற பள்ளி சீருடை மற்றும் விளையாட்டு சீருடையினை வழங்கிட சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளையுடைய செயலாளர் ஜனாப் அப்துல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மாணவர்தம் பெற்றோர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளையுடைய நிறுவனர் ஜனாப் அப்துல் ரஹ்மான் என்ற அப்பா அண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இக்பால் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்குகின்ற ஸ்கூல் பேக், ஸ்லேட் மற்றும் பாக்ஸ் அடங்கிய பரிசு தொகுப்பினை எம்பள்ளி தாளாளர் அவர்கள் வழங்குவார்கள். மண்ணின் மைந்தர்
இதாகுதா?
ஜனாப் எஸ் எஸ் சித்திக் கூடுவாஞ்சேரி அவர்கள் வழங்கும் சிறப்பு பரிசினை முனைவர் இரா சண்முகநாதன் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்திட அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக எம் ரக்ஷன் தன்னுடைய பெற்றோர்களுடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எம் ரக்ஷன்.
சுல்தான் இதை புடுறா, சூடு இருக்குடா. எப்படி?
எம் ரக்ஷன்.
கழி நெஞ்சிலே கடிச்சு வச்சிருச்சியா?
அவருடைய பெற்றோர்கள் முத்துப்பாண்டி, மகேஸ்வரி அவர்களுக்கு கௌரவிப்பு செய்யப்படுகின்றது. சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளையுடைய வழங்குகின்ற பள்ளி சீருடை, விளையாட்டு சீருடை வழங்கப்படுகின்றது. இக்பால் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்கப்படுகின்ற ஸ்கூல் பேக், ஸ்லேட், பாக்ஸ் அடங்கிய பரிசு தொகுப்பு வழங்கப்படுகின்றது. மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் அவர்கள் வழங்குகின்ற சிறப்பு பரிசும் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்ததாக சஃபா முஜாஹிதா பாத்திமா அவருடைய பெற்றோர்கள் பீர் முகமது, அருமை மாணவி சபராகனி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பொதுநல அறக்கட்டளையினர் வழங்கும் பள்ளி சீருடை, விளையாட்டு சீருடை துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்குகின்ற பரிசு தொகுப்பு மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் அவர்கள் வழங்குகின்ற சிறப்பு பரிசு. அடுத்ததாக ரிஷி வெற்றிவேல் அவருடைய பெற்றோர்கள் வேல்முருகன், பிரியா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். வேல்முருகன், பிரியா, ரிஷி வெற்றிவேலின் பெற்றோர்கள்.
சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்கும் சீருடை தொகுப்பு, துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்குகின்ற பரிசு தொகுப்பு, மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் அவர்கள் வழங்குகின்ற சிறப்பு பரிசு. நன்றி. அடுத்ததாக வருகின்ற பரிசுகளை சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளையுடைய செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கே கவினேஷ், பெற்றோர்கள் கருப்புசாமி இந்திரா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பொதுநல அறக்கட்டளை சுந்தரபுரம் வழங்குகின்ற சீருடை தொகுப்பு, துவக்கப்பள்ளி இக்பால் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் வழங்குகின்ற பரிசு தொகுப்பு, மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் வழங்குகின்ற சிறப்பு பரிசு மூன்றும் மேடையில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக கவினேஷ், பெற்றோர்கள் கருப்புசாமி இந்திரா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முனீஸ் விஜி, அவருடைய பெற்றோர்கள் வீரகணி முனீஸ்வரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இக்பால் துவக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்கும் சீருடை தொகுப்பு, துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்குகின்ற பரிசு தொகுப்பு மற்றும் சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மகாதுரு, மாணவர் மகாதுரு அவருடைய பெற்றோர்கள் ராமர் முத்துமாரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்குகின்ற பரிசு தொகுப்பினையும் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்குகின்ற பரிசு தொகுப்பினையும் மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் அவர்கள் சார்பாக வழங்குகின்ற சிறப்பு பரிசினையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார் சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளையுடைய செயலாளர். அடுத்ததாக ஆர் உதயஸ்ரீ, பெற்றோர்கள் ராமராஜன் செல்லப்பாண்டி அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஏய் உட்காருங்க, ஏன் நிக்கிறீங்க? உட்காரு,
அடுத்ததாக ஜாய்சன் அவர்களை இளையராஜா சுதா அவருடைய பெற்றோர்களுடன் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இங்க கம்மி.
ரெண்டு தூக்கிட்டே இருக்கான்.
பள்ளி தலைமை ஆசிரியை பொன்னாடை பொருத்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்குகின்ற சீருடை தொகுப்பு, துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்குகின்ற பரிசு தொகுப்பு, மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் அவர்கள் சார்பாக வழங்குகின்ற சிறப்பு பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக ஃபெனி பெர்லின் அவருடைய பெற்றோர்கள் ஸ்டீபன் பூங்கொடி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஃபெனி பெர்லின். அடுத்ததாக மாரிச்செல்வம் அவருடைய பெற்றோர்கள் வேல்முருகன் கனகவள்ளி அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்குகின்ற சீருடை தொகுப்பு, பள்ளி சீருடை, விளையாட்டு சீருடை அடங்கிய தொகுப்பு, ஸ்கூல் பேக், ஸ்லேட் பாக்ஸ் அடங்கிய இக்பால் துவக்கப்பள்ளி ஆசிரியர்களின் பரிசு தொகுப்பு, மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் வழங்குகின்ற பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக வர்ஷிகா ஸ்ரீ அவருடைய பெற்றோர்கள் முனியசாமி முனியகாந்தி அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இது லஞ்ச் பேக் எல்லாமே இருக்கு.
சும்மா சாத்தி வை, உன்னை நான் பூட்டு போட சொல்லல, சும்மா சாத்தி வை.
அடுத்ததாக த்ரிக்ஷன் அவருடைய பெற்றோர்கள் பாக்கியம் வாணீஸ்வரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக டி சமீரா அவருடைய பெற்றோர்கள் தங்கம் முருகேஸ்வரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்குகின்ற சீருடை தொகுப்பு, இக்பால் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்குகின்ற பரிசு தொகுப்பு, மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் அவர்கள் வழங்குகின்ற சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக ஜிஷ்ணுராஜ் அவருடைய பெற்றோர்கள் லட்சுமணன் சுகன்யா அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஜிஷ்ணுராஜ் தன்னுடைய பெற்றோர்களுடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்ததாக முத்துரீதா தன்னுடைய பெற்றோர்கள் பாலகிருஷ்ணன், வள்ளி ஆகியோருடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக முகன் சர்மா அவருடைய பெற்றோர் ராமர், ராணி ஆகியோருடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கூட இங்கதான் இருக்கு. நான் உன்னை காணல.
அடுத்ததாக முத்துச்செல்வி அவர்தம் பெற்றோர் மாரிச்செல்வன், தெய்வராணி ஆகியோருடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இவர்களுக்கு சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்குகின்ற பள்ளி சீருடை, விளையாட்டு சீருடை, இக்பால் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக ஸ்கூல் பேக், ஸ்லேட் பாக்ஸ் மற்றும் மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் அவர்கள் வழங்குகின்ற சிறப்பு பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக யுவந்திகா அவரது பெற்றோர் பாலமுருகன், முத்துப்பிரியா அவர்களுடன் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். யுவந்திகா.
நான் சேட்டை பாரு, காலைல ஒரு மணி நேரம் ஆகும் போய் கை வலிக்குதுடா.
அடுத்ததாக ஆர் பிரவேஷ் பெற்றோர் ராமராஜ் மற்றும் கனியம்மாள் ஆகியோரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இக்பால் துவக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை பொன்னாடை பொருத்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தியாஸ்ரீ பெற்றோர்கள் செல்வம் முருகலட்சுமி அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தியாஸ்ரீ. நன்றி. அடுத்து வரும் பரிசு தொகுப்பினை அருமை நண்பர் தினமணி பத்திரிகையினுடைய நிருபர் திரு சர்க்கரை முனிசாமி அவர்களை வழங்கிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மாணவி அஜிதா பெற்றோர்கள் முனியசாமி சித்ரா தேவி ஆகியோரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களுக்கு சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்குகின்ற பள்ளி சீருடை விளையாட்டு சீருடை அடங்கிய தொகுப்பு, இக்பால் துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வழங்கப்படுகின்ற ஸ்கூல் பேக், ஸ்லேட் பாக்ஸ் மற்றும் மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் அவர்கள் வழங்குகின்ற சிறப்பு பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக ரத்தினா பாலா, ரத்னபாலா அவர்தம் பெற்றோர்கள் பாலமுருகன் செல்வி ஆகியோரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ரத்னபாலா. எம் கல்பனா, எம் கல்பனா அவர்தம் பெற்றோர் முத்துராஜ் முருகவள்ளி அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கல்பனா
பேசாம வீட்டுக்கு போயிருந்தேன்.
பெற்றோர்கள் முத்துராஜ் முருகவள்ளி அவர்களுக்கு பள்ளி சீருடை விளையாட்டு சீருடை அடங்கிய தொகுப்பு, ஸ்கூல் பேக் ஸ்லேட் பாக்ஸ் அடங்கிய பரிசு தொகுப்பு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ரக்ஷிதா பெற்றோர்கள் பாலமுருகன் செல்வி அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ரக்ஷிதா. முத்ரன், முத்ரன் அவர்தான் பெற்றோர் முத்துப்பாண்டியன் உமையம்மாள் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கவிநிலா அவர்தான் பெற்றோர் கருப்புசாமி மாதா அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இனாஸ் பாத்திமா அவர்தம் பெற்றோர் ஜுனைது யாசின் மைமுன் பிவி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
டி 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 ஆட்டாதடா. எங்கே வர? சரி சாகு போ. எங்களோட சிலம்பஸ் பண்ணு.
பெனி பெர்லின் அவர்தம் பெற்றோர் ஸ்டீபன் பூங்குடி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அந்த இதெல்லாம் இயேசு கிறிஸ்து பொட்டு வைப்பாங்க, பூ வைப்பாங்க. ஆனால் கிறிஸ்து அது ஆச்சியா?
இவர்களுக்கு சுந்தரபுரம் பொதுநல அறக்கட்டளை வழங்குகின்ற பள்ளி சீருடை, விளையாட்டு சீருடை தொகுப்பு, இக்பால் துவக்கப்பள்ளி ஆசிரியர்களின் ஸ்கூல் பேக், ஸ்லேட் பாக்ஸ் மற்றும் மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சித்திக் வழங்குகின்ற சிறப்பு பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
புரியல, என்ன சொன்ன புரியல,
அடுத்ததாக வியாசிகா ஸ்ரீ
என்னமோ சொன்ன.
அவருக்குரிய பரிசினை
அந்த மாதிரி கிறிஸ்டினான்னு நான்
அவருடைய சகோதரர் சஞ்சய் குரு பெற்றுக் கொள்கின்றார்.